நம்மளை நாளும் காக்கிற குலசாமிய வருஷத்துக்கு ஒரு தடவை கூட கும்பிடாம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வரும் ஐந்து ஆபத்துகள் என்ன என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமினாலே நம்மளை பாதுகாக்கிற பாதுகாவலர்களுங்க. குலசாமினாலே நம்மளுடைய காவல் தெய்வங்கள். நம்ம வீட்டில் நம்மளுடைய அப்பன் ஆத்தா எப்படி நம்மளை காத்து நிற்பாங்களோ அதே மாதிரி அந்த கும்பல இருக்க எல்லா மக்களையும் காத்து நிற்கிறதான் நம்முடைய காவல் தெய்வங்கள், நம்மளுடைய பாதுகாவலர்கள், நாம வணங்குற குலசாமி. அந்த குலசாமியை நாம வணங்கலை. மனசுல ஆயிரம் இருக்குங்க. மனசுல எப்படி எப்படின்னா தனி தனி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக நாம் என்ன பண்ணுவோம், நம்மளை காக்கிற குலசாமியை ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு வணங்காம இருந்துருவோம். அது மாதிரி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா இது போன்ற ஆபத்துகள் நமக்கு வரும் அப்படிங்கிறதுனாலதான் அறிவோம் நண்பர்களுக்கு, குல தெய்வத்தை வணங்காம இருக்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். சரி, முதல் ஆபத்து என்ன? முதல்ல குலசாமி எதுக்கு? குலசாமி எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிற பெரும் சக்தி தான் நாம வணங்குற குலசாமி. அப்ப என்னை காக்கிற குலசாமியை நான் வணங்கலை, நான் வணங்காம இருந்தாலும் அந்த சாமி என்னை கைவிட்டுறாது, என்னை முகம்பாக பார்க்காம இருந்துராது. ஆனா நான் வணங்காம இருக்க இருக்க என்னுடைய குலதெய்வம் பலவீனமாகும். என்னுடைய குலதெய்வம் பலவீனமாக ஆக எனக்கு ஒரு சில பாதுகாப்பான செயல்களை செய்ய என் தெய்வத்தால முன்வர முடியாது. அப்ப எனக்கு ஏற்படுகிற அந்த கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாற்றி அமைக்கிற சக்தி கிடைக்காம போயிடும். அப்ப கஷ்டம் வரும், கண்ணீர் வரும், தொழில நஷ்டம் வரும், அதே சமயம் உடல் நல ஆரோக்கிய குறைபாடு வரும். இது எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு சிக்கலை உண்டு பண்ணும். ஏன் நம்ம வணங்குற குலசாமி பலவீனமா இருக்கே, நம்மளை பாதுகாக்க வரலையே அப்படிங்கிறப்ப இது போன்ற ஆபத்துகள் நம்மை சூழும். சரி, முதல் ஆபத்து. இரண்டாவது ஆபத்து என்ன? நான் வணங்குற குலசாமிய ஒரு ஒரு தடவையாவது நான் நினைக்காம இருந்தேன் அப்படின்னா எனக்கு வர்ற இரண்டாவது ஆபத்து என்ன தெரியுமா? குலசாமியை நான் வணங்க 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 எனக்குள்ள இருக்கிற அந்த சக்தியானது மனித சக்தி, மனித ஆற்றலானது வெளிப்படும். அந்த மனித சக்தி, அந்த மனித ஆற்றல் என்ன பாதுகாக்கும்? என் குடும்பத்தை பாதுகாக்கும். என் மேல இருக்கிற சக்தி, என்னைய தாங்கி நிற்கிற, என்னைய பாதுகாப்பு கவசமா இருக்கிற அந்த குலதெய்வ சக்தி உடையும் போது மனித ஆற்றல் இருக்குல்ல, அங்க ஒரு தொய்வு ஏற்படும். அப்ப அந்த தொய்வு ஏற்படும் போது என்னால சரியா செய்யற வேலையை கூட என்னால செய்ய முடியாது. அதனால வரப்போற அந்த நல்ல செயல்களால எனக்கு கிடைக்க போற நன்மைகள் எனக்கு கிடைக்க போறாது. சரி, இது இரண்டாவது ஆபத்து. மூன்றாவது ஆபத்து என்ன அப்படின்னா, என் குலசாமியை வணங்கலை அப்படின்னா யாரும் இல்லாத அனாதை போல் நான் கதி இல்லாம நிற்பேன். காரணம் என்ன அப்படின்னா, குலசாமிங்கிறது நம்மளை காக்கிறதுக்கு மட்டுமல்ல, இதாண்டா உன் சொந்தம், இதுதான் உன்னுடைய உறவு, இதுதான் உன்னைய பெருசா நேசிக்கிற உயிர்கள் அப்படின்னு அடையாளம் காட்டுறதுதான் நம்மளுடைய குலதெய்வ எல்லை. அந்த குலதெய்வ எல்லைக்கு நான் போகல, வணங்கல, அந்த குலதெய்வத்தை மனசுல நினைக்கல அப்படின்னா சுற்றி இருக்கிற நமக்காக நல்லது நினைக்கிற உறவுகள் அந்த இடத்துல விட்டு பிரியும். அந்த உறவுகள் விட்டு பிரிகிறதுனால பந்த பாசம் குறையும். பந்த பாசம் குறையிறதுனால யாரோ மாதிரி விருப்புகளை அதிகமா, யாரோ எவரோ மாதிரியான அந்த தொப்புள் கொடி உறவா இருந்தாலும் சரி, ரத்த சொந்தமா இருந்தாலும் சரி, அந்த பின்னி பிணைந்த பாசமாக இருந்தாலும் எதுவுமே இல்லாம எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்ப எதுவுமே கிடைக்காம போகும்போது நாம தனியா தனிமரமா நிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம தனியா நிக்கிற அந்த சூழ்நிலை, நமக்கு அழகா இரண்டு கைகள் இரண்டு கால்கள் இருந்தாலும் அது ஒடிந்ததற்கு சமமாக யாரும் இல்லாத தனிமரமாக நாம நிக்கிறதுக்கு அது ஆளாக்கப்படும். சரிங்க, இது மூன்றாவது ஆபத்து. நான்காவது ஆபத்து என்ன? நான் வணங்குற குலசாமியை நான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நான் போகல, நினைக்கல, வணங்கல, செய்யல அப்படின்னா எனக்கு கிடைக்க போற நான்காவது ஆபத்து என்ன தெரியுமா? எந்த தெய்வம் எல்லா மக்கள்கிட்டையும் பேசணும், எல்லா மக்களுடைய தேகத்தை தொடணும், எல்லா மக்களுக்குள்ள நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கணும்னு நினைக்குதோ அந்த தெய்வங்களை அந்த கும்பல இருக்க எந்த மக்களாலையுமே உணர முடியாது. சாமியாடி பெருமக்கள் அந்த இடத்துல சாமியும் ஆட முடியாது, அந்த தெய்வத்தை உணரவும் முடியாது. அதே சமயம் நம்ம சாமி இருக்குங்கிற நம்பிக்கையும் நமக்கு அந்த இடத்துல உடையும். அப்ப எனக்கு எப்படி எனக்கு இருக்கிற அந்த வில் பவர்னு சொல்லுவாங்க, எனக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி தெய்வ சக்தி இருக்குல்ல, அந்த தெய்வ சக்தியானது அந்த இடத்துல வெளிப்படாம போயிடும். அந்த தெய்வ சக்தி வெளிப்படலை அப்படின்னா நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் அந்த இடத்துல நடக்காம போயிடும். அப்ப அதனால பாதிக்கப்பட போறது யாராக இருக்கும் அப்படின்னா குல தெய்வமாக இருந்தாலும் குல தெய்வ எல்லையாகவும் இருக்கும், அந்த குலமக்களாகவும் இருக்கும், அந்த சுத்தமா மொத்தமா இருக்கிற அந்த கும்பே அதனால அந்த பாதிக்கப்படும். சாமியே இல்லை, நம்ம சாமி நம்மளை நமக்கு உணர்த்தல, நம்ம சாமி நம்ம கிட்ட வரல, நம்ம சாமி நம்ம கிட்ட பேசல அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கைய அது ஏற்படுத்திடும். சரி, இது நாலாவது ஆபத்து. அஞ்சாவது ஆபத்து என்ன? குலசாமியை போய் நான் வணங்கல அப்படின்னா அஞ்சாவது ஆபத்து என்ன தெரியுமா? என் மேல இருக்கிற சாமிக்கு, என்னைய காத்து நிக்கிற சாமிய என் ஆதியில என்னுடைய முன்னோர்கள் கட்டி காத்து வந்த பொக்கிஷமா பாதுகாத்து வச்ச அந்த சக்திக்கு நாயும் ஆசைப்படும், பேயும் ஆசைப்படும். அப்ப என் சாமிய நானே சரியா வணங்காம, நானே அந்த சாமியை சரியா பராமரிக்காம, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நான் கொடுக்காம இருந்தேன் அப்படின்னா உரிமைப்பட்ட மக்களை விட அதற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சில ஒரு சில பார்வைகள் நம்ம குலசாமி மேல விழுகும் போது அந்த தெய்வ சக்தி அங்க திசை திருப்பப்படும். அது கும்புக்கே பேராபத்து அமையும். சாமியை விட்டு விளையிருச்சு அப்படின்னா, சாமியை இழந்துட்டோம், சாமியை பறி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை மீட்டு கொண்டு வர பல தலைமுறைகள் ஆகும், பல ஜென்மங்கள் கூட ஆகும். குலசாமிங்கிறது சாதாரணமானது அல்ல. இப்ப நம்ம வணங்குற சாமி, நம்மளை காத்து நிக்கிற சாமி, நம்ம உடல்ல பேசுற சாமி, நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உறவு, நம்மளுடைய தொப்புள் கொடி எப்போது ஆரம்பமானதோ அப்போது உதயமாகி இப்ப வரைக்கும் பல தலைமுறைகளாக மனுஷ உயிர் பிறந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த காத்து வந்த சாமியை நாம பறி கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை மீட்டு உருவாக்கி அந்த எல்லைக்கு திரும்பி வர செய்ய முடியாது. அப்ப இந்த ஆபத்து நமக்கு மட்டுமல்ல, அடுத்து வர்ற சந்ததி, அடுத்து வர்ற தலைமுறை தலைமுறை பிள்ளைகளுக்கும் அந்த குலதெய்வத்தை பத்தி அடையாளம் தெரியாம அந்த குலதெய்வமே இல்லை அப்படின்னு தேடி அலையிற ஒரு நிலைக்கு அந்த இடம் உருவாயிரும். அப்ப நாம வணங்குற சாமிய வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நாம போய் கும்பிடணும், வணங்கணும், செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நாம எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யணும். குலசாமிங்கிறது ஏதோ போற போக்குல நாக்குல பல்ல போட்டு பேசுற பேச்சு இல்லைங்க. அது ஒரு உணர்வு, அது ஒரு மாபெரும் சக்தி. அது எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், உன்னைய காக்குறேன், உன் கூடயே இருக்கேன் அப்படின்னு யாருகிட்டையும் போய் அடையாளம் காட்டாது. ஆனா நம்முடைய நிழல் மாதிரி, நம்மளுடைய உயிர் மாதிரி, நம்மளுடைய கால அட்டவணையில நாம நட நகர்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அந்த தெய்வ சக்தி நம்ம கூட நிற்கும். எல்லா மக்களுக்கும் கூட நிற்கும், எல்லா மக்களுக்கும் கூட நிற்கும். கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளை, எதிர் வினைகளை எல்லாத்தையும் நின்று சரி பண்ணி தனக்குள்ள வாங்கி தாம் பிள்ளைகளை ஒரு தாய் போல பாதுகாக்கிற அந்த ஒரு தாய்மை தான் நாம வணங்குற குலசாமி. அந்த குலதெய்வத்தை நாம வணங்க யோசிக்க கூடாது. அந்த தெய்வத்துக்கு நாம செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழக்கூடாது. என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, என்னைய காக்கிற சாமிக்கு என்னால முடிஞ்சதை நான் செஞ்சே ஆவேன், யார் தடுத்தாலும் செய்வேன், என் தெய்வத்துக்கு உரிய அந்த ஒரு வழிபாட்டு முறைகளை எங்க குடும்பத்துல நாங்க கொடுப்போம், இது எங்களுடைய பிறவி பயன், எங்களுக்கு கிடைத்த எங்களுக்கு செய்த இந்த உயிர் பெற்று இவ்வளவு அழகாக இப்போது இருப்பதற்கு காரணமே எம்மை காக்கும் குலசாமி தான், அதுக்கு நான் காலத்துக்கு செய்வேன் அப்படின்னு குணம் கொண்ட மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களை சாமி உயிருக்கு நெருக்கமா வைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு குலதெய்வத்தை வணங்காமல் குலதெய்வ குழப்பங்களால் குலதெய்வத்திற்கு ஏன் எதற்கு போகணும் அப்படின்னு சிக்கி தவிச்சு பல குழப்பங்களால இருக்கிற சூழ்ந்து நிற்கிற மக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.